Welcome to Mano's kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா முருங்கைக்கீரை ரசம் பார்க்க போகிறோம். இதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னால் 2 கைப்பிடி முருங்கைக்கீரை, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, 1 தக்காளி, 3 சின்ன வெங்காயம், 1 டீஸ்பூன் சோம்பு அதாவது பெருஞ்சீரகம், ஒரு சின்ன மூடி தேங்காய் துருவல், உப்பு, எண்ணெய். இவ்வளோதான் தேவையான பொருட்கள். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஜார் எடுத்துக்கோங்க. அந்த ஜாரில் ஜீரகம், மிளகு, பெருஞ்சீரகம், வெங்காயம், தக்காளி, தேங்காய் இவ்வளவும் சேர்த்து அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இதை வந்து நம்ம இப்போ வந்து ஒரு ஃபில்ட்ரு மூலமாக நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். இதை அப்படியேவும் போடலாம். அப்படியே போட்டோம்னா குழம்பு மாதிரி இருக்கும். நம்ம பண்ண போகிறது ரசம். ஸோ அதனால் இது கூட நமக்கு எவ்வளோ ரசம் தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியை சேர்த்து இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். வடிகட்டி எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு 5 பேருக்கு தேவையான ரசம் நாம் கொடுத்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வச்சிடலாம். இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து அரைச்சி வடிகட்டி வச்சுருக்கோம். எப்படி ரசம் தாளிக்கிறது அப்படிங்கிறத அடுத்து காமிக்கிறேன். நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்கிறது கூடயே நம்ம வந்து ரசத்துக்கு தேவையான காரத்துக்கு கொஞ்சமாக மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கோம். கொஞ்சமாக மிளகாய்த்தூள் அது மட்டும் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். அவ்வளோதான் அரைப்புக்கு தேவையானது. இனி கடுகு, காஞ்ச மிளகாய், ரெண்டு ரெண்டு பச்சை மிளகாய், அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் அதுக்காக. ஒரு 3 சின்ன வெங்காயத்தை வெட்டி வச்சுருக்கேன். அவ்வளோதான் தாளிக்கிறதுக்கு. வாங்க தாளிச்சிடலாம். மண் சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் ஊற்றினதும் எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்து கடுகு பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இது கூட வத்தல் சேர்த்துக்கோங்க. கூடவே 2 கீறின பச்சை மிளகாய், அது கூடவே நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. வதக்கணும். ரசத்துக்கு தேவையான உப்பையும் இதோடவே சேர்த்து வதக்கிடலாம். ஓரளவு கோல்டன் ப்ரௌன் ஆனதும் நம்ம அரைச்சி வடிகட்டி வச்சுருக்கிற அந்த ரசத்தை இது கூட சேர்த்துக்கலாம்.
சேர்த்தாச்சு. இது நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்து இந்த பச்சை மணம் மாறணும். கீரை ரசம் நல்லா கொதிச்சிருச்சு, பச்சை மணம்லாம் போயிருச்சு. இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம உருவி வச்சுருக்க முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். எங்கள் ஊர் பக்கம்லாம் வந்து முருங்கைக்கீரை வந்து வாஷ் பண்ண மாட்டாங்க. நல்லா சுத்தமாக பூச்சி இல்லாமல் இலைகள்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. வாஷ் பண்ணால் அதில் உள்ள அயன் கண்டென்ட் போயிடும் அப்படிம்பாங்க. என்னமோ தெரியல, அந்த மாதிரி கூட இருக்கலாம். ஆனால் அந்த மாதிரி வாஷ் பண்ண மாட்டாங்க. ஸோ இது கூட நம்ம 2 கைப்பிடி அளவு முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இது கொதித்ததும் உப்பு எல்லாம் பார்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இது கொதித்ததும் உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு சிம்பிளான, ரொம்ப சுவையான, ரொம்ப ஹெல்த்தியான முருங்கைக்கீரை ரசம் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. இன்னும் 2 மினிட்ஸ். முருங்கைக்கீரை சேர்த்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நம்மளுடைய முருங்கைக்கீரை ரசம் ஹெல்த்தியான ஒரு சூப்பரான ஒரு ரசம் ரெடி ஆயிருச்சு. Thank you. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you.